உயிர் எழுத்துக்களின் வரி வடிவம். தொடக்கநிலை மாணவர்களுக்கான கையெழுத்து பயிற்சி. முதலில் அ என்னும் எழுத்து இரட்டை வரியின் நடுமேல் பகுதியில் படத்தில் காண்பது போல் சுழித்து வலப்புறமாக சுற்றி பின்னோக்கி சென்று நடுப்பகுதிக்கு வந்த பின் கிடைமட்ட கோடு வரைய வேண்டும். பின் அதனை ஒட்டி மேலிருந்து கீழ்நோக்கி ஒரு செங்குத்து கோடு வரைய வேண்டும். இப்போது அ எழுதப்பட்டு விட்டது, சரிதானே? அ என்னும் எழுத்தை இரட்டை வரியின் இரண்டு கோடுகளையும் தொட்டு எழுத வேண்டும். அடுத்து ஆ என்னும் நெட்டெழுத்து. முதலில் அ என்னும் குறிலை எழுதுவதைப் போல எழுதி வலப்புறம் உள்ள செங்குத்து கோட்டின் அடியில் ஒரு கீழ்விலங்கினை சுழிக்க வேண்டும். இப்பொழுது ஆ என்னும் நெட்டெழுத்து எழுதப்பட்டுவிட்டது. படத்தை நன்கு கவனியுங்கள். இதைப் போலவே ஆ என்னும் நெடிலெழுத்தை எழுதி பழகுங்கள். அடுத்து ஈ என்னும் குறில் எழுத்தை படத்தில் காட்டியுள்ளது போல வலப்புறமாக சுழித்து எழுதவும். இவ்வெழுத்து இரட்டை கோட்டின் மேல்புறமும் கீழ்ப்புறமும் இடம்பெறுகிறது. அடுத்து ஈ என்னும் நெடிலெழுத்து. மேல் நோக்கி ஒரு செங்குத்து கோடு, தொடர்ந்து ஒரு கிடைக்கோடு, பின் கீழ்நோக்கி ஒரு செங்குத்து கோடு, அதன் இருபுறமும் இரண்டு புள்ளிகள். அவ்வளவுதான். ஈ என்னும் நெடிலெழுத்து எழுதப்பட்டுவிட்டது. இது இரண்டு கோட்டினுள் அமைகிறது. அடுத்து உ என்னும் குறில். ஒரு வலப்புற வளைவும் அதன் அடியில் ஒரு கிடைக்கோடும் இணைந்து காணப்படுகிறது. இந்த உ இரு கோட்டினையும் தொட்டு எழுதப்படுகிறது.
அடுத்து நாம் காண்பது உ என்னும் நெடிலெழுத்து. உ என்னும் குறில் எழுத்தை எழுதுவது போல எழுதி அதன் மேல்புறத்தில் ள என்னும் எழுத்தை சற்று சிறிதாக எழுத வேண்டும். இந்த எழுத்தை தனியாக எழுதக்கூடாது. உ என்னும் குறிலின் மீது அதன் மேல்புறத்தில் எழுத வேண்டும். இப்போது உ என்னும் நெடிலெழுத்தை நாம் எழுதும் முறையை கற்றுக்கொண்டோம். அடுத்து ஏ என்னும் குறிலெழுத்து. கீழ்கோட்டை ஒட்டி ஒரு சுழி, அப்படியே மேல் நோக்கி சென்று மேல்கோட்டை ஒட்டி ஒரு கிடைமட்ட கோடு, பின் அதிலிருந்து கீழ்நோக்கி ஒரு செங்குத்து கோடு. அவ்வளவுதான். இந்த எழுத்தும் இரு கோடுகளை தொட்டு எழுதப்படுகிறது அல்லவா? அடுத்து ஏ என்னும் நெடிலெழுத்து. இதற்கு ஏ என்னும் குறில் எழுத்தை எழுதி காலினை சற்று கோட்டிற்கு கீழே இடப்புறமாக சரித்து நீட்டிவிடவும். ஏ என்னும் எழுத்தை எழுதி அதன் காலினை நீட்டிவிட வேண்டும், சற்று இடப்புறமாக கோட்டிற்கு கீழே. அடுத்து ஐ என்னும் நெடிலெழுத்து. இதன் வளைவுகளை நன்கு கவனியுங்கள். கீழ்கோட்டிற்கு கீழேயும் இந்த எழுத்து செல்கிறது. ஜ என்னும் கிரந்த எழுத்தையும் இதனையும் வடிவத்தில் வேறுபடுத்தி அறிக. அடுத்து வருவது ஓ என்னும் குறில். படத்தை நன்கு கவனிங்கள். கீழ்கோட்டின் மீது சுழித்து வலப்புறமாக வந்து உள்நோக்கி ஒரு வளைவு, அப்படியே பின்னோக்கி வந்து கீழ்கோட்டின் கீழே ஒரு வளைவு. அடுத்து வருவது ஓ என்னும் நெடில். ஓ என்னும் குறிலை போல எழுதி கீழ்கோட்டின் கீழே வரும் வளைவின் இறுதியில் சுழிக்க வேண்டும். அவ்வளவுதான். அடுத்து வருவது ஔ என்னும் நெடில். ஓ என்னும் குறில் எழுத்தை எழுதி அதன் அருகில் அதனை ஒட்டி ள என்னும் எழுத்தை இடைவெளியின்றி சேர்த்து எழுதவும். இப்போது ஔ என்னும் எழுத்தை எழுதும் முறையை நாம் அறிந்தோம்.
படிக்கும் பொழுது இதனை சேர்த்து ஒரே எழுத்தாக ஔ என்று படிக்க வேண்டும். பிரித்து படிக்கக்கூடாது. என்ன மாணவர்களே, உயிரெழுத்துக்களை எழுதும் முறையை அறிந்து கொண்டீர்களா? மீண்டும் மீண்டும் எழுதி பழகுங்கள். பயிற்சி உங்கள் கையெழுத்தை செம்மையாக்கும். நன்றி, வணக்கம்.